மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். அண்ணா தேரல் ஆனந்த் அவர்கள் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு இந்த மாதிரி டிஜிட்டல் பாலிடிக்ஸோட கருத்தரங்கம் இருக்குது, நீங்கள் கலந்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நான் ஓ ஓப்பனாக சொல்ல போனால் முன்ன பின்ன பேசி அனுபவம் இல்லையே, என்ன பண்ண போகிறோன்னு யோசித்தேன். அதுக்கப்புறம் ஐடி விங்கில் இருக்க நாம டிஜிட்டல் பாலிடிக்ஸை பற்றி பேசினா வேறு யார் பேசுவா? எழுதியும் பேசியும் வளர்ந்த இயக்கம் திமுக அப்படின்னு இருக்கும்போது நம்ம பேசாமல் நல்லா இருக்காது. உங்களுக்கே எல்லாம் தெரியும், திமுக எழுபத்தைந்து ஆண்டு கால பாரம்பரியம் கொண்ட கட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது செப்டம்பர் பதினேழு ராபின்சன் பூங்கால கொட்டு மலையில உருவாக்கப்பட்ட அண்ணா தலைமையில உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் அண்ணா தலைமையில உருவாக்கப்பட்ட இயக்கம் திமுக. அந்த இயக்கத்துல ஆரம்ப காலத்துல தெருமுனை பிரச்சாரங்கள், திண்ணை பிரச்சாரங்கள், பொதுக்கூட்டங்கள், மாநாடுகள் அப்படின்னு பல வடிவங்களில் மக்களை மக்களை சந்தித்து அவங்க எங்களோட கருத்துக்களை தெரிவித்து வாக்குறுதிகள், செயல் திட்டங்கள், கொள்கைகள், கோட்பாடுகள் அப்படின்னு எல்லாம் தெரிவித்து இந்த இயக்கத்தை வளர்த்தணும். இப்போ இருக்கிற கரண்ட் ட்ரெண்டிங்கில் பார்த்தீங்கன்னா Facebook, WhatsApp, Instagram, Twitter, ShareChat, யூடியூப்னு இந்த யுகத்துக்கு என்ன தேவையோ அந்த பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு திமுக வந்திருக்கு. இந்த எழுபத்தைந்து ஆண்டு காலம் திமுக இந்த தமிழ்நாட்டு மண்ணில் கோலோச்சுதுன்னா அதுக்கு ஒரே காரணம், எந்தெந்த தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்த திமுக ஒருபோதும் தயங்கதில்லை அப்படிங்கிற தலைவர் சொன்னார்ல, அது மாதிரிதான். இங்க முக்கியமான சின்ன குறிப்பு, அண்ணா சொன்னாரு ரெண்டாயிரத்தி பதிமூணுல பிரதமர் அவர் வந்தாருன்னு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஒரு இந்திய அரசியலையே பல பிரதமர்களையும் பல குடியரசுத் தலைவரையும் உருவாக்கிய ஒரு தலைவர் தன்னோட ட்விட்டர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்றாரு. அப்ப அவர் அட்மின் கேட்கற என்ன பேர் கொடுக்குறதுன்னு தலைவர்னு கேட்டதுக்கு கைனர் எயிட்டி நைன் கொடுப்பா, எண்பத்தொன்பது வயசுலயும் சோசியல் மீடியா ஆக்டிவா இருந்தான்னு வருங்கால சங்கதிகள் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்ன இயக்கம் தான் எங்க இயக்கம் ஆரம்பிச்சாங்க. அப்போ தலைவராக இருந்த தலை கலைஞர் அவருக்கு உயிரோடு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினேழு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர் தான் அந்த அணியை உருவாக்குனாரு, அவர் செயலராக போட்டாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து எல்லா ஏரியாவையும் ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நானூத்தி முப்பத்தஞ்சு மாவட்ட மாவட்ட துணை தொகுதி ஒருங்கிணைப்பாளர் தேர்வு செஞ்சாரு. அப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச் மாசம் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் நான் தேர்வு செய்யப்பட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இப்போ வரைக்கும் மாவட்ட ஒருங்கிணைப்பாளராக இருக்கேன். பல மாவட்டம், திருப்பூர் தெற்கு மாவட்டம் மாறி மாறி பிரிஞ்சாலும் நான் மாவட்ட அமைப்பாளராக கன்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு கீழே நிறைய நிர்வாகிகள் இருக்காங்க. முக்கியமா திமுக சாதனைகள், கொள்கை முடிவுகள் இது எல்லாமே எளிய மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறதுக்கு ஒரு சோசியல் மீடியா மிகப்பெரிய பிளாட்ஃபார்மா இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ கூட நிறைய இப்போ கூட தலைவர் அறிவிச்சிருக்காரு, ஏழு மாவட்டங்களுக்கு மகளிர் விடுதின்னு ஆரம்பிச்சிருக்காரு. இந்த மாதிரி மகளிர் உரிமை தொகை, இலவச விடியல் பயணம் அப்படின்னு எண்ணற்ற சாதனைகள், மக்கள் தேடி மருத்துவம், இது எல்லாமே மக்கள்கிட்ட கூட நாங்க தான் செஞ்சோம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு இப்போ. இல்லைன்னா வேற யாரும் ஸ்டிக்கர் ஒட்டிடுறானுங்க, இது நாங்க தான் பண்ணோம்ப்பா அப்படின்னு அவங்க சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ளார ஸ்டிக்கர் ஒட்டி அப்படியே மேனிபுலேட் பண்ணி போட்டோஷாப் பண்ணி அவங்க எந்த பீல பண்ணுச்சு, இந்த பீல பண்ணுச்சு, இதை வந்து அந்த ஸ்டேட்ல பண்ணுச்சுன்னு சொல்றாங்க. அது இப்போ என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இருக்கிறது என்ன பண்ணணுமோ அதை கூட சீக்கிரம் சேர்த்திடுவோம்ப்பா, இல்லைன்னா வேற யாரோ இன்சியல் வச்சுட்டு போயிடுவாங்க. இருக்கிறதுலயே இன்டலெக்சுவல்ஸ் அதிகமாக சோசியல் மீடியா இருக்கிறவங்க ட்ரெண்ட் செட்டர்ஸ் இருக்கல. எனக்கு சொன்னார் அண்ணன் சொன்னாரு, ஐம்பத்தி எட்டு வயது இருக்கிற ஒரே ஒருத்தர் தான் வந்திருக்காருனாங்க. இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் மட்டும்தான் சோசியல் மீடியா அதிகமாக பயன்படுத்துறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியுது என்ன ட்ரெண்ட் இருக்கு, இந்த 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 விஷயத்தை போட்டா ட்ரெண்ட் ஆகும், இதை போட்டா ட்ரோல் மெட்டீரியல் ஆயிடுவோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நான் இதை வேண்டாங்க, இந்த வீடியோ போட்டோம் ஒரே நம்ம வச்சு செஞ்சிருவானுங்கண்ணா அப்படின்னு சொல்றதும் இவங்க தான். இரண்டாவது, சமூக வலைதளங்கள்ல ரொம்ப ஒஸ்டான ஒரு இதுவும் இருக்கு, அநாகரிகமான அரசியல், ஆபாச பேச்சுக்கள். அதை மட்டும் தடுத்துட்டோம்னா இனி வரப்போற யங்ஸ்டர்ஸ் அரசியல் கத்துக்கிட்டு தெரிஞ்சு வருவாங்க. இல்லைன்னா ஐயோ இது வேண்டாமப்பா அப்படின்னு அண்ணா சொன்னார், யாரும் வரமாட்டேங்கிறாங்கன்னு. இங்க இருக்கிறவங்க கூட்டத்தை அதிகப்படுத்தத்தான் பார்க்கணும் இல்லையே, குறைக்க பார்க்கக்கூடாது. அது ஒரே இது, யாரும் தனிமனித தாக்குதல் வேண்டாம். சோசியல் மீடியா ரொம்ப ரெஸ்பான்சிபிளா யூஸ் பண்ணுவோம். நம்ம வீட்லயும் எல்லாம் இருக்காங்க, ஒருத்தர் பிடிக்கலையா அவங்க கருத்து அவங்க கருத்தோட மோதுங்க, அவங்க குடும்பத்தோட மோதாதீங்க, அவங்களோட மோதாதீங்க. இது நல்லதுக்கு இல்லை, இது நமக்கும் பேக் ஃபயர் ஆகும், நம்மளோட தராதரத்தையும் குறைச்சிக்கிருக்கும் இது. அவ்வளவுதான் போதும், இதுக்குமே எதுவும் பேச விரும்பல. இந்த வாய்ப்பை வழங்கிய அண்ணன் அவர்களுக்கும் இங்கு அமைந்திருக்கும் அனைவருக்கும் மாற்றுக் கட்சி தோழர்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறேன்.